ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக பிஹைண்ட்வுட்ஸோட அவார்ட் ஃபங்க்ஷனில் டைரக்டர் விஷ்ணுவர்தன் வந்திருந்தாரு. அண்ட் அவர்கிட்ட Billa 3 நடக்குமா, Billa 3 படத்துக்கு நாங்கள் ரொம்பவே வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டதுக்கு விஷ்ணுவர்தன் இப்போதைக்கு Billa 3 ஐடியாலாம் இல்லை, அதை விட வேற லெவலாக ஒன்று வேணா ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் தல அஜித் சார் அண்ட் நீங்க அண்ட் யுவன் இந்த காம்போ எப்போ அமையும்னு கேட்டதுக்கு அதுக்கான டாக் தான் இப்போ போயிட்டு இருக்கு, சீக்கிரமே அந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சு ஒரு நல்ல அனௌன்ஸ்மெண்ட்டா வரும் அப்படின்ற மாதிரி விஷ்ணுவர்தன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த நியூஸ் தான் இப்போ செம வைரலாக போயிட்டு இருக்கு. ஏகே ஃபேன்ஸ் ஆல்சோ இந்த காம்போவை ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. Billa 1 Billa 2 ரெண்டு படத்துலையுமே இவங்க காம்போ வெறித்தனமா இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் ஆரம்பம் படத்துல அஜித் சாருக்காகவே செம்மையா செதுக்கி வச்சிருப்பாரு சீன்லாம். அண்ட் பில்லா படத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் கோட் சூட்லேயே வந்து செம்ம ஸ்டைலிஷான ஸ்டோரிலாம் நடிச்சிருந்தாரு. அண்ட் அதுக்கப்புறம் ஆரம்பம் படத்துல அப்படியே டோட்டலா டிஃப்ரெண்டா செம்ம கெட்டப்ல இருந்தாரு. அண்ட் இந்த படத்துல எல்லாம் யுவன் பிஜிஎம் தெறிக்க விட்டுருப்பாரு. அண்ட் வலிமை படத்திலே ஃபர்ஸ்ட் யுவன் தான் டைரக்டருக்கும் அவருக்கும் ஏற்பட்டுள்ள மனஸ்தாபத்தால பாதியிலே விலகிட்டாரு யுவன். பட் வலிமையில யுவன் போட்ட விசில் தீம் இன்னமும் எல்லாருக்கும் ஸ்பெஷல் தான். ஆரம்பம் படத்தோட தீம் மியூசிக் அண்ட் பில்லா படத்தோட தீம் மியூசிக் இன்னமும் வெறித்தனமான பிளேலிஸ்ட்ல இருக்கு. அண்ட் சீக்கிரமே இந்த காம்போ அமையணும்னு ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஷ்ணுவர்தன் அவர்கள் இதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.